அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம், பூசம் மூன்றாம் பாதம், பூசம் சனி மூன்றாம் பாதம், நவாம்சத்தில் துலாம் வரும். துலாத்தின் அதிபதி சுக்கிரன். சனி சுக்கிரன் இணைவு. இதனுடைய தனித்தன்மை என்ன? தன் வீட்டில் அறுசுவை உண்டி இருப்பினும் அடுத்த வீட்டு பழைய சோறு இவர்களுக்கு இனிக்கும். இதற்கு ஒற்றை வார்த்தையில் விளக்க வேண்டும் என்று சொன்னால் சபலம். உண்டா? உண்டு. சுக்கிரனோடு சனி சேர்ந்தால் சபலம் உண்டு. இவர்கள் வந்து நல்லவர்களா கெட்டவர்களா என்று சொன்னால் பொதுவாக நல்லவர்கள்தான். சந்தோஷமாக இருக்க, சந்தோஷப்படுத்த, அடுத்தவருக்கு உதவி செய்ய, இதற்கெல்லாம் ஆவல் உண்டு, நல்லதுதான் செய்வார்கள். ஆனால் கட்டுப்பாடு இல்லா ஒரு தன்மை, புலனடக்கம் இல்லா ஒரு தன்மை உடன் பிறந்தது, உடன் பிறந்தது. இந்த ஒரு காரணத்தினால் மட்டுமே இவர்கள் ஒரு கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். அப்படி என்றால் இதற்கு என்ன தேவை, என்ன விடிவு? நல்ல வேளையாக இவர்கள் அராஜகவாதிகள் இல்லை, வன்முறையாளர்கள் இல்லை. யாரேனும் ஏதாவது சொன்னால் எடுத்து பேசி சண்டைக்கு செல்லக்கூடிய மூர்க்க குணமும் இல்லை. இது ஒரு வரப்பிரசாதம். இதை வைத்துக்கொண்டு நல்லதொரு கடிவாளம் இவர்களுக்கு இட்டால் அது எப்படி இடுவது? ஒரு பெரியவர், வீட்டிலே மதிப்பு வாய்ந்தவர், இவர் யார் சொல்லுக்கு இவர் கட்டுப்படுவாரோ அவர் அவர்கள் ஒரு தனி கவனம் இவர்கள் மீது செலுத்த வேண்டும்.
செலுத்த வேண்டும் என்று சொன்னால் வாழ்நாள் முழுமைக்குமா? அல்ல, இருபத்தி ஓரு வயது வரை. அதற்கு பிறகு இந்த பழக்கம்தான் வரும். அவர்களே தங்களை கட்டுப்படுத்தி கொள்வார்கள். கட்டுப்படுத்தி கொள்வார்கள் என்று சொன்னால் இந்த குணம் வரத்தான் செய்யுமா? செய்யும். அந்திய காலம் வரை செய்யும். கட்டுப்படுத்த முடியாமல் போவதற்கும் வந்ததை கட்டுப்படுத்தி கொள்வதற்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கிறதே. அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதாவது புனர்பூசம், அது ஒரு கதை தனி. குரு வந்து விட்டான், அவன் கவனித்துக் கொள்வான். இங்கே பூசம் சனியின் நட்சத்திரம், அவனே கொஞ்சம் ஒரு மாதிரி. சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டால், சுக்கிரன் யார்? சிற்றின்ப பிரியன். எனவே அந்த விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு நிலை, நல்ல நிலை மாறுவதற்கு, தடம் பிறழ்வதற்கு வாய்ப்பு ஏற்படலாம், ஏற்படும். அது இருபத்தி ஓரு வயதிற்குள் கவனித்து கொண்டால் சீர்படும். எப்படி இருப்பினும் இவர்களுக்கு ஒரு கடிவாளம் தேவை, இதை மறக்க வேண்டாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களை தூண்டிவிடும் நாள் இந்த நாள். நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்காக தூண்டப்படுவதும், அந்த தூண்டலால் நீங்கள் ஒரு சாதனை படைப்பதும் இன்று நடக்கும். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும் என்று பெரிதும் நம்பி ஒரு வேலையை செய்ய, அந்த வேலையால் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போவதற்கே இன்று வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி வற்றாத செல்வத்தை வரவழைப்பதற்கு கூட இன்று வாய்ப்பு உண்டு. திறமையை காட்டி பரிசு பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, முயற்சி இரண்டு வகைப்படும். ஏனோ தானோ என்று ஏதோ ஒரு முயற்சி செயல்பாடு, அதனால் பயனில்லை. இன்னொன்று, செய்ய வேண்டிய நன்முயற்சி, செல்ல வேண்டிய பாதையில் விரைவாக செல்வது, இலக்கை அடையலாம். அந்த நன்முயற்சி இன்று உங்களிடம் உண்டு, வெற்றியும் உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, பண விரயம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. உங்கள் கைப்பொருளில் கவனம் வையுங்கள் இன்று. கன்னி ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பெறப்போகும் பெரும் லாபம் மற்றவர் தயவை கேட்டு பெறாமல் தனித்து நீங்களே நின்று பெறுவதாக இருக்கும். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் எதை செய்தால் நமக்கு நல்லதோ அதை இன்று நீங்கள் செவ்வனே செய்வீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய காலகட்டத்தில் நேர்வழியில் சென்றால் சம்பாதிக்க முடியாது என்று பரவலாக பேசப்படும் நிலையில் நேர்வழியில் சென்று நல்ல வருமானத்தை நீங்கள் பார்க்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, சமயத்தில் நீங்களே தேவையில்லாத ஒரு சில வேலைகளை ஏனோ செய்து விடுவீர்கள். ஒழுங்காக போய்க்கொண்டிருந்த ஒரு பாதையை, ஒரு வழியை, ஒரு முறையை திடீரென ஏதோ ஒன்று உங்களுக்கு ஏற்பட்டு அதை சற்று மாற்றி புது மாறிய புது மாதிரியாக செய்து அதனால் ஒரு சிறு நஷ்டம் அடைவதாக காட்டுகிறது இன்று. கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, ஒன்றே செய்வீர்கள், அதுவும் மிகவும் நன்றே செய்வீர்கள். அதனால் பெரும் மதிப்பு உங்களுக்கு ஏற்படும். நல் மதிப்பு ஏற்படும் நாள். கும்பராசி அன்பர்களே, சற்று கவனம் வேண்டும். எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா பகை, சண்டை, சச்சரவு இன்று வரலாம். தேவையற்ற ஒரு சர்ச்சை எழும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு சிலருக்கு அவர்களுக்கு தேவையான நல்லதை செய்தீர்கள், அவர்கள் நல்லதை பெற்றார்கள். அவர்கள் பெற்றதை விட பெருமளவு நன்மையை நீங்களும் பெறுகின்றீர்கள். இதுதான் இந்த நாளின் முக்கியம் உங்களுக்கு அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.